சரி, அதான் சொல்றேன், அடுத்து நரேந்திர மோடி பிரதமர் கிடையாது.
உறுதியா சொல்றீங்க.
நம்பர்ஸ் அவரு பிரதமர் ஆக வேண்டியதுதானே.
உங்களுக்கு பிரதமர் சீட்டுக்கு இந்தியா கூட்டணி தயாரா இருக்கா?
Numbers speak.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
திருப்பி கேக்குறேன், நரேந்திர மோடி பிரதமர் ஆகிறதுக்கு வந்து போய் சிங்சா கட்சிக்கு போறார் சந்திரபாபு நாயுடு.
நரேந்திர மோடி சொல்றீங்களா? பாஜகவில இருந்து அடுத்து
நரேந்திர மோடி அடுத்த பிரதமர். எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும். We are ready for action. We want to ensure.
நேரலை விவாதத்தில் திமுக சார்பில் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்
சார். இப்போது எக்ஸிட் போலுக்கு மிக எதிரான ஒரு ட்ரெண்டிங் தான் வந்துட்டு இருக்கு. ஜூன் 1ஆம் தேதி 350, 360 இதெல்லாம் போயிட்டு வந்த நிலையிலே ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்திய அளவில் 171 தொகுதிகளில் முன்னிலை, 23 தொகுதிகளில் வெற்றி அடைக்கப்பட்டிருக்கிறது என்றும், இந்தியா கூட்டணி 128 தொகுதிகளில் முன்னிலை என்று இப்படி ஒரு 50-60 இடையிலான இந்த சுருக்கமான சூழ்நிலைகள் வந்து ட்ரெண்டிங்க பாத்தீங்க. இனி நீண்ட ரவுண்டுகள் இருக்கின்றன. இப்படியே தொடருமா, இல்லை ஏதாவது திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
என்னன்னா, பாஜக வந்து தோல்வி முகம் ட்ரெண்ட் வந்து பாஜக வந்து வெற்றி பெற போவதில்லை என்பதுதான். இப்ப பாத்தீங்கன்னா பிகார், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார், வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜெயிப்பாங்க, நிறைய வாக்குகளை வாங்குவாங்க. அவங்களால அந்த வாக்குகளே வாங்க ஹார்ட்லேண்ட்ல மத்திய பிரதேஷ், குஜராத்ல மட்டும் பெரிய அளவுக்கு
பீகார் கூட சற்று நிதிஷ்குமார் கட்சி ஒரு அதோட சற்று இருக்கிறாங்க போல.
நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இதுல போயிட்டு இருக்கு. அதே போல ராஜஸ்தான்லயும் காங்கிரஸ் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல அவர்களுக்கு வந்து வெற்றி இல்லை. ஸோ இதுதான் trend. அவங்க எங்க வந்து வின் பண்ணிருக்காங்க, தனியா பாஜக இல்லை, மத்திய பிரதேஷ், குஜராத்ல மட்டும் டிசைசிவ். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே டிசைசிவ் ஒரு ஸ்வீப் பெரிய வெற்றின்னு சொல்ல மாட்டாங்க. ஒடிஷா சரியான முறையில பர்ஃபார்ம் அந்த ஆந்திரால அவருடைய சிறப்பான முறையில வந்து பர்ஃபார்ம் பண்ணி இப்போ இந்த ஒடிஷாலையும் ஆந்திராலையும் இதுக்கு முன்னாடி அவர்களால் அந்த வெற்றி பெற முடியாது. என்ன தேவை, என்ன வெற்றி பெறுகிறார்களோ அந்த வெற்றி வந்து மற்ற இடங்களிலே ஏற்படக்கூடிய தோல்வியை ஈடு செய்யுமா அப்படின்றது முக்கியமான கேள்வி. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல தொகுதிகள்ல பாஜக முன்னிலையில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகள்ல வாக்கு வித்தியாசம் வெறும் 1000மோ 2000.
சோ இது மாறும். இப்ப ECI website பண்ணி பாஜக தனித்து 232 இடங்கள்ல 230 இடங்கள்ல இருக்கு. இது வந்து குறைவான வாய்ப்பு இருக்கு. 210 220 இடங்கள் தான் தன்னிச்சையாக பாஜக ஜெயிக்கும். அப்படி 210 220 இடங்கள்ல பாஜக ஜெயிக்குது அப்படின்னா எப்படி யார் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்க போறாங்க? இரண்டே பேர் தான் அவர்களுடைய ஆதரவாளர், ஸ்ட்ராங்கான ஆதரவு, நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு
அவங்களுக்கு அவ்வளவு நம்பர்ஸ் இருக்கா? பாஜக வந்து 250க்கு மேல போச்சுன்னா இந்த கூட்டணி, இந்த ரெண்டு பேருடைய கூட்டணி அவர்களுக்கு உதவியா இருக்கும். 210 220 தான் அப்படின்னா இப்ப இருக்கிற இதே இன்னொரு 10 சீட்டு அந்த இவர்களுடைய ஆதரவு போதுமா? அவர்கள் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் அவர்களுக்கு ஒத்துக்கொள்வார்கள். இப்ப இருக்க ட்ரெண்ட் என்னுடைய கணிப்பு இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற போகிறது. 210 தான் வரும். ஸோ கூட்டணி ஆட்சி மத்தியில ஏற்படுது.
அது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாஜக வந்துவிடும். ஆனால் கூட்டணி தேர்தலுக்கு முன்பே தேர்தல்
யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? வரட்டும் அவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரட்டும். யார் சப்போர்ட் பண்ண போறாங்க?
அவங்க கூட்டணியில இருக்கக்கூடியவங்க ஒரு 40 தொகுதிகளுக்கு மேல முன்னிலையில இருக்காங்க.
யாருன்னு கேட்க எந்த தெலுங்கு தேசம்,
தெலுங்கு தேசம் இருக்காங்க, தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாருடைய கட்சி 15 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. அதுக்கப்புறம் சிராக் பஸ்வான் அவருடைய கட்சி 5 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. சிவசேனா 7 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. இன்னும் சில கட்சிகள் 2 தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. மொத்தம் ஒரு 40 தொகுதிகளுக்கு மேல.
சரி நான் சொல்றேன் 210, அதான் சொல்றேன் 210 220, 40 தொகுதிகள் கூட எவ்வளவு வரும்? 260 தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியை வந்து இவர்களால கட்டி வைக்க முடியுமா? அவர்கள் ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்றது முக்கியமான கேள்வி. இப்போ அதுக்கு தகவல்கள் வந்து சோனியா காந்தி அவர்கள் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசிட்டு இருக்கிறார், திரு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நிதிஷ்குமாரோட பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஆவாங்க. பாஜக இவர்களை போதுமா? சரி, அதான் சொல்றேன், அடுத்து நரேந்திர மோடி பிரதமர் கிடையாது.
உறுதியா சொல்றீங்க.
நம்பர்ஸ் 30 சீட்டு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு 30 இருந்து 35 சீட்டு. ரெண்டு பேரும் வந்து பீப்புளுக்கு லாட் ஆஃப் கமிஷன். ரெண்டு பேரும் அரசியல்ல அவர்களுடைய அந்த ட்விலைட் ஆஃப் the political கரியர்ல இருக்காங்க. இதை விட சீஃப் மினிஸ்டர் ஆசைப்படுவாங்களா, பிரைம் மினிஸ்டர் ஆசைப்படுவாங்களா?
இந்தியா கூட்டணி
சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து மகன் இருக்காரு, மகன் நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு அவரு பிரதமர் ஆக வேண்டியது தானே.
அவங்களுக்கு பிரதமர் சீட்டுக்கு இந்தியா கூட்டணி தயாரா இருக்கா?
நம்பர்ஸ் ஸ்பீக். அது இன்னொரு விஷயங்களும் தெரியுது.
இந்தியா கூட்டணியிலேயே இதற்காக உழைத்து வள சேர்த்தவர்களுக்கு திடீரென்று புதுசாக
இப்போ இந்த கூட்டணி எதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி?
மோடி அகற்ற வேண்டும்.
அப்புறம் நீங்க வந்து கூட்டணி இவங்களுக்கு கொடுப்பீங்களா, அவங்களுக்கு கொடுப்பீங்களா, கேட்டுட்டு இருக்கீங்க.
அந்த அடிப்படையில அப்ப நீங்க ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கோங்க.
என்ன வாஷிங் மிஷின் இது? வாஷிங் மிஷின் கிடையாது. இவங்க வந்து வடக்கு வாபஸ் பண்றாங்க.
தேர்தலுக்கு முன்பு ஒரு கூட்டணி, தேர்தலுக்கு அப்புறம் கூட்டணி மாற்றம் இருக்கிற
நம்பர் தானேங்க, ஆட்சி நம்பர்ஸ் கேம் தானே. யார் நம்பர் வச்சிருக்காங்க? எண்ணிக்கை தான், எண்ணிக்கை தான் பலம். எண்ணிக்கையை தாண்டி ஒண்ணும் கிடையாது. இந்திய கூட்டணியில
அதே போல உத்தரப்பிரதேசத்துல மிக முக்கியமான ஒரு முடிவு வந்து பாஜகவுடைய பட்டா போட்டு கொடுத்தது எல்லா ஊடகங்களாலும் பேசப்பட்டது, ஊடகங்களாலும் பேசப்பட்டது. இந்த நிலையில அங்க பாதிக்கு பாதி சமாஜ்வாதி கூட்டணி முன்னிலையில இருக்காங்க. இந்த நீங்க சொன்ன இடங்களில் ஈடுகட்டுவதற்கான இதை வந்து ஒரிசாவில் கொஞ்சம் ஈடு இருக்காங்க, அதே போல பீகார்ல கொஞ்சம் நிதிஷ்குமார் அவரோட தயவோட கொஞ்சம் வந்தாங்க. இதெல்லாம் இந்த ஊபியில் ஏற்படுகிற இழப்பு, ஊபியில் ஏற்பட்ட இழப்பை ஈடுகட்டுமா?
ஊபியில மட்டும் இழப்பு இல்லை, அதுதான் சொன்னாங்க. இழப்பு வந்து எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார்லயும் இழப்பு. 40 சீட்டு ஜெயிச்சாங்க. நீங்க கொஞ்சம் சீட்டு ஜெயிக்கிறாங்க அப்படி பாக்காதீங்க. சென்ற முறை 303 பாஜக, 303ல இருந்து எவ்வளவு சீட்டு, 40 சீட்டு வின் பண்றாங்க அப்படின்னா சென்ற முறை 60 சீட்டு ஜெயிச்சாங்க பிஜேபி. சோ 20 சீட்டு போயிடுச்சு. மகாராஷ்டிரால 20 சீட்டு 40, கர்நாடகால 10 சீட்டு 50, பீகார்ல 10 சீட்டு 60, ராஜஸ்தான்ல 10 சீட்டு 70, ஹரியானால 7 சீட்டு, பஞ்சாப்ல இது பண்றாங்க. சோ சுமார் 100 சீட்டு உங்களுக்கு 303ல இருந்து 100 சீட்டு குறையுது. அந்த 100 சீட்டை எங்கிருந்து ஈடு கட்டுவார்கள்? அதுதான் கேட்கிறேன். ரெண்டு இடத்துல இருந்து ஈடு கட்டுறாங்க, ஒடிஷா, ஆந்திரா. எவ்வளவு சீட்டு? 30 சீட்டு. 70 போயிடுச்சு. 230 கரெக்ட். 230ல
அவர் 50 தொகுதிகள் லீடிங்ல
அதுதான் இந்த கூட்டணியை பத்தி. நீங்க கூட்டணியை பத்தி பேசுறீங்க, நான் கூட்டணியை பத்தி பேசல. நான் வந்து இண்டிபெண்டா பிஜேபி எத்தனை சீட்டை ஜெயிக்கும்ன்றத பத்தி பேசுறேன். அதுதான் முக்கியம்.
பிஜேபி கூட்டணிகள் மாறும் அப்படிங்கிறது சொல்லுங்க.
பிஜேபி எவ்வளவு சீட்டு வரப்போகிறது? கண்டிப்பா மாறும். திருப்பி கேட்கிறேன், நரேந்திர மோடி பிரதமர் ஆகிறதுக்கு வந்து போய் சிங்சா கடிச்சிட்டு இருப்பாரு சந்திரபாபு நாயுடு. அதுதான் சொல்றேன், காலத்துடைய கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. சந்திரபாபு நாயுடு கிங் மேக்கர் இருக்கும், அவர் பிரதமரா வாரா இல்ல ஆந்திரால சீஃப் மினிஸ்டர் வாரா? அதான் சொன்ன, திருப்பி சொன்னா அவருக்கு பையன் சீஃப் மினிஸ்டர் ஆவார், இவரு பிரைம் மினிஸ்டர் ஆவார்.
ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லையா?
Number don't lie. Maximum போச்சுன்னா இன்னும் 20 சீட்டு ஃபர்ஸ்ட் வரும் பிஜேபிக்கு. பெஸ்ட் ரிசல்ட்னா 250. அப்படின்னா கூட 22 யார் கொடுத்தா 22 ஒத்துப்பாங்களா அவங்களா? மோடி அவர்கள் பிரதமரா வந்துட்டு இவங்கெல்லாம் ஒத்துப்பாங்களா? அலைன்ஸ் ஒத்துப்பாங்களா?
தர்மபுரி தொகுதியில எல்லா தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல முன்னிலை பெற்றிருக்கு. விருதுநகர் ஒரு போட்டியில போறதை பார்த்தோம். தருமபுரி தொகுதியில பாஜக கூட்டணி பாமக ஒரு டீசென்ட் லீடிங்ல போயிட்டு ஒரு 19,000 மக்கள் லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ஒரு சின்ன இன்டர்பிரேஷன் கொடுப்பாங்க. தருமபுரி மக்களவை தொகுதி விருத்தூர், அரூர், பாலக்கோடு 3 தொகுதிகளில் திமுக சற்று முன்னேறி இருக்கிறதா இப்ப புள்ளி விவரங்கள். ஆனாலும் கடும் போட்டி 19 சில இடங்கள்ல தருமபுரி மிக கடுமையான ஒரு போட்டியை கொடுத்து
கடுமையான போட்டி. இப்போ என்ன அப்படின்னா, தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து அது வந்து பாஜகவிற்கோ மோடி அவர்களுக்கோ விழக்கூடிய வாக்கு. இது வந்து மருத்துவர் ஐயா அவங்க வந்து அவ்வளவு வாக்கு வந்து அரசியல்ல வந்து இதுக்கு முன்னாடி நேரடி அரசியல் அவங்க வந்து அறிந்திருந்தாலும் அரசியல் வட்டாரத்துல மக்களோட மக்கள் கிராஸ் இந்த ஏரியால பண்ணவங்க கிடையாது. ஸோ பாமக சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அவருக்கு அங்க வந்து ஒரு டீசென்டான வீடு இருக்கு இது வரைக்கும் அப்படின்னா காரணம் மருத்துவரை. மக்கள் வந்து யோசிப்பாங்க, இந்த தேர்தலில் வந்து இந்த தொகுதியில மருத்துவர் ஐயா போடலாம் அப்படின்னா அவங்க வந்து அடையாளம் இல்லாமல் போய்விடுவார்கள் என்ற காரணத்தினால மக்கள் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடலாம். இது என்னுடைய பிலீஃப் அப்படின்னா சொற்ப மாற்றம் கண்டிப்பா திமுக வந்து அங்க வந்து வெற்றி பெறும். அதே போலதான் விருதுநகர். விருதுநகர்ல வந்து கேப்டனுடைய மகன் அவருடைய இறப்பிற்கு எத்தனை பேர் வந்தாங்க இது தெரியும். அந்த ஒரு அனுதாப ஓட்டு ஏன்னா அவருக்கும் கிடையாது, அவருக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது, அவர் எந்த அடையாளத்தோடும் பார்க்க முடியாது. சரி, அதிமுக கூட்டணியில வந்து நிற்கிறாரு. அந்த அடிப்படையில வந்து அதிமுக இருக்கக்கூடியவர்களுடைய வாக்கு ஒரு எந்தூசியாஸ்டிக்கா, மற்ற எந்தூசியாஸ்டிக்கா போட்டிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இங்க வந்து எந்தூசியாஸ்டிக்கா அந்த வாக்குகளை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில பொறுத்து இந்த தொகுதியிலையும் என்னுடைய கருத்து வந்து ரெண்டு தொகுதியிலுமே வந்து வெற்றி பெறுவோம். விருதுநகர்ல கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இது வந்து தர்மபுரி வந்து பார்க்க வேண்டும், அதுலயும் வெற்றி பெறுவோம் கண்டிப்பா.
பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டுல மாறிடுவோம் என்ற கேம்பெயினை வந்து இதுல முன்னெடுத்தாங்க. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 5 தொகுதி கிட்ட இரண்டாவது இடம். தமிழ்நாட்டுல உங்களுக்கு அதிக போட்டியை கொடுத்த கட்சியா எதை பாக்குறீங்க?
இதை பத்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக.
இல்ல, உங்களுக்கு அதிக போட்டியை கொடுத்ததா நீங்க யார் பாக்குறீங்க?
அதிமுக தான்.
இல்லை, அதுக்குமே சொல்லிடுறேன்.
ரெண்டாவது இடம் அப்படின்ற இடத்துக்கு கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில அண்ணாமலை ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அதே போல தேனி மக்களவை தொகுதியில டிடிவி தினகரன் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அதிமுக வேட்பாளர் மூணாவது இடத்துல. அதே போல ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இப்ப இது வந்து தமிழ்நாட்டுல ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு கருத்து கணிப்பாகட்டும், தேர்தலுக்கு பிறகு வந்த எக்ஸிட் போலாகட்டும், இதிலே திமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மை வெற்றி பெறும் என்பது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக இன்று தொடர்ந்து இருக்கிறது. இந்த நிலையில ரெண்டாவது யார் அப்படிங்கிறது தேர்தல் பிரச்சாரத்திலேயே அது வந்து பேசப்பட்டது. அமைச்சர் எ.வ. வேலு கூட பிரச்சார கூட்டத்திலே பேசும்போது என்னுடைய அதிமுக நண்பர்களே பேர் ரெண்டு இடத்துக்கு வந்திருந்தையா வந்து ஒரு வெளிப்படையாக தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினார். இந்த அளவுல ரெண்டாவது யார் என்ற போட்டி ஒரு தமிழ்நாட்டு தேர்தல் களத்துல ஒரு முக்கியமான கேள்வியா இருக்குது. இந்த நிலையில அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மூன்று ஆளுமைகள் இவங்க போட்டியிடுற இடங்கள் மீதி இடம் இங்க மட்டும் ரெண்டாவது இடம் அப்படின்றது எப்படி இருக்குது? அதிமுகவுடைய செல்வாக்கு மற்ற தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது திமுகவுடைய போட்டியாக அவங்க ரெண்டாவது இடத்துல வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்னன்னா, அதிமுக இந்தியா ஃபுல்லா ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, பாஜக சப்போர்ட் பண்ணி யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க அந்த தேர்தலில் அடித்து வீழ்த்தப்பட்டாங்க. நவீன் பட்நாயக் கடந்த 10 வருடங்களாக காவடி தூக்கி விட்டார், வச்சு செஞ்சுட்டாங்க ஒடிஷா மக்கள். ஜெகன்மோகன்
தமிழ்நாட்டு மக்கள்
ரெட்டி அதே மாதிரி ஆயிடுச்சு, தேவையில்லாம போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அதற்கான பலனை நடந்தது. அதேதான் அதிமுக 10 வருடங்கள்ல அட்லீஸ்ட் ஜெயலலிதா இருந்தா 2016ல இருந்து 16 17 தானே
டிசம்பர்ல
16 கடைசி.
16, ஓகே, 17 17ல இருந்து ஒரு 7-6 வருடங்கள் காவடி தூக்கினாங்க. அதனுடைய பலனை இந்த 3 தேர்தலில் படுதோல்வி, 2019, 2020, 2020 தேர்தல்களில் படுதோல்வி இருக்கிறார்கள். அதே போல உள்ளாட்சி தேர்தல் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட் பண்ணணும். கொள்ளையடிச்ச பணத்தை வந்து சொகுசா வந்து அமைச்சர்கள் வந்து என்ஜாய் பண்றாங்க, கட்சியை காவல் கொடுப்பாங்க. அதிமுக பாஜக போல எதிர்த்து என்ன பண்ணிருப்பாங்க? இடி கேஸ் போட்டிருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணிருப்பான், கேஸ் பண்ணுங்க ஜெயலலிதா பாத்துட்டாங்க. அதை கேஸ் பண்ணதுனால அவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் போல வச்சிருந்தாங்க. கொள்ளையடிச்ச பணத்தை சொகுசா மட்டும் இருப்பேன், எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லைன்னா இதுதான் அந்த பாவம். ஒட்டுமொத்த கட்சியை கவலை வாங்கிட்டாங்கல்ல. இப்ப எப்படி ரிவைவ் பண்ண, எப்படி அவங்க தான் யோசிக்கணும். அதுதான் சொல்றேன், இது வந்து திமுக இதை பத்தி யோசிக்க கூடாது. திமுக வந்து நாங்க வந்து எதை பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து 2 கட்சிகள் தான் இருக்கணும். இன்னும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் ஆனாலும் 2 திராவிட கட்சிகள் மட்டும்தான் இங்கே கோலோச்ச வேண்டும்.
வேற யாருக்கும் இங்க தேசிய கட்சிகளோ இல்ல வந்து பாஜக, குறிப்பாக பாஜக வந்து இங்க வந்து வரவே கூடாது என்பது திமுகவுடைய எண்ணம். அதனாலதான் அண்ணன் நாவா வேலு அப்படின்னு பேசிட்டாங்க. நாங்களும் இதைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறோம். நம்முடைய பங்காளிகள் அவர்கள் அவங்க வந்து தவறான முடிவுகளால இப்படிப்பட்ட ஒரு அதாவது இரட்டை சிம்பல் வந்து எவ்வளவு பவர்ஃபுல் சிம்பல் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த சிம்பலை வைத்துக் கொண்டே வந்து பாஜக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 2014 பாத்தீங்க அப்படின்னா பாஜக 18% ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரு நேஷனல் பிளேயர் அப்படிங்கும் போது சிலர் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில இந்த தொகுதிகள்ல இந்த இடங்கள்ல இவர்கள் வாங்கலாம், அவ்வளவுதான்.
சென்னையிலேயே கூட மத்திய சென்னையில பாஜக வேட்பாளர் இரண்டாம் இடம் வந்திருக்காரு, வினோஜ் பி செல்வம்.
இப்போ கூட்டணி இல்லைங்க. சென்னையில போய் அதிமுக நிக்காம போய் கூட்டணி விட்டு கொடுத்தா என்ன அர்த்தம்? அது சரியா? அவர் எடுத்த முடிவு சரியா? அதுதான் சொல்றேன். பணத்தை ஃபுல்லா சம்பாதிச்சாங்க, அடிக்காத கொள்ளை இல்லை. அடித்த கொள்ளையை இறங்கி சண்டை பண்ண மாட்டேன் எலெக்ஷனுக்கு, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஜாலியா இருப்பேன் அப்படின்னா மக்கள் இப்படிதான் உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க.
ராமர் கோயில் விவகாரத்தை மையப்படுத்தி ஒரு பெரிய கேம்பெயினை பாஜக இந்த தேர்தலில் செஞ்சாங்க. உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில் இருக்கு, அயோத்தி, அங்க பாஜக பின்னடைவை சந்திச்சிருக்கு. ஆனா இந்தியா முழுக்க பார்க்கும்போது ஒரு தனிப்பெரும் கட்சியா அவங்க நிக்கிறாங்க. இந்த ராமர் கோயில் ஃபேக்டர் ஒர்க் ஆயிருக்கா இல்லையான்னு பாக்குறது.
ஒர்க் ஆகல. பாஜக என்ற அந்த இது ரொம்பவே வந்து ஒர்க் ஆகல. அதுதான் வந்து இந்த இதுல இருக்கக்கூடிய முக்கியமான தேர்தலில் நான் வந்து முக்கியமான விஷயம். அவங்க யாரும் எடுக்கலன்ற ஒரே காரணம் தான் அந்த ராமர் கோயிலை வச்சு பேசுறாங்க. கண்டிப்பா ஓட்டு போட்டு யாருமே கேட்கல அவங்க. ஏன்னா ஒர்க் அவுட் ஆகுது. அதே போல வெறுப்பு, வெறும் வெறுப்பர் மட்டுமே இருந்தார்கள், இது பண்ணாங்க. உத்தரப்பிரதேச மக்கள் என்ன சொல்றாங்க, போதும் பாட்டாங்க, உங்கள் வெறுப்பெல்லாம் போதும், நாங்க வந்து வளர்ச்சிக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி வாக்களிச்சிருக்காங்க. சோ அதுதான் இருக்கக்கூடிய விஷயம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி உறுதியாக இந்தியா ஆட்சி அமைக்கணும், அதுக்கான இப்போ வந்து நம்பர் கேம் தான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த 11 சுற்றுகள் முடிவடைந்திருக்கு. இப்போ உத்தரப்பிரதேச இப்போ நிலவரம் பார்த்தீங்கன்னா 40 பாஜக ட்ரைனிங்ல தான் இருக்காங்க, பாதிக்கு பாதி அவங்க ட்ரைனிங் தான் இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த இதே ரவுண்டு இதே ரெண்டு போச்சுன்னா நீங்க சொல்ற சந்திரபாபு நாயுடு மற்றவர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையை நீங்க எதை எடுக்கிறீங்க?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நம்பிக்கை அவங்க இந்த கூட்டணிக்கு அந்த கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பாங்கன்னு சொல்றேன். நான் இப்போ ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நரேந்திர மோடி அடுத்த பிரதமர் கிடையாது. இப்போ வந்து மணி என்ன
நீங்க கான்பிடன்ட் இல்ல, உறுதியா
போனா வந்து அதை 120 அடுத்த பிரதமர்
நரேந்திர மோடி சொல்றீங்களா? பாஜகவில இருந்து அடுத்து
நரேந்திர மோடி அடுத்த பிரதமர்
பாஜகவில இருந்து வேற ஆள் வரல.
இல்லை, அது இப்ப சொல்ல முடியாது. நரேந்திர மோடி பிரதமர் கிடையாது, அடுத்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிடையாது.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா?
இந்தியா கூட்டணி ஆட்சி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதான் சொன்னேன் இல்லையா, 100 இடங்கள்ல வந்து 1000ல இருந்து 2000 வாக்குகள் தான். அது வந்து 1000 2000 வாக்குகள் வந்து ஒரு 12 லட்சம் எலக்டரேட்ல வந்து என்ன ஒரு மார்ஜின் அப்படின்றது எல்லாருமே தெரியும். ஸோ இது மாறும் இதாகும். இப்போ வந்து என்னன்னா, குறிப்பாக விழிப்பாக இருக்கணும். நார்த் இந்தியாவில எங்கெல்லாம் அவங்க தோற்றாங்க, உத்தரப்பிரதேச போன்ற இடங்கள்ல ரொம்ப விழிப்பாக இருக்கு. அவங்க வந்து ஏதாவது தில்லுமுல்லுகள் செய்யாமல் பார்க்கணும். அதுதான் இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தேர்தல் ஆணையம் மேல அவ்வளவு எதிர்கட்சிகள்லாம் நேற்று கூட காந்தி கூட சொன்னாரு, தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மனசாட்சியோடு வேலை பாருங்க சொன்னாரு. இப்ப இது வரைக்கும் ட்ரெண்டிங்லாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணிக்கு ஒரு தெளிவான வெற்றி தான். 2019 விட ஒப்பிடும்போது இந்தியா கூட்டணி ஒன்றும் கிடையாது. மோடி தான் முன்னிறுத்தப்பட்டார். மோடிக்கு எதிரான எதிர்கட்சிகள் கூட தங்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் தான் இந்த தேர்தலை சந்தித்தார்கள். 2024 தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணி உருவானது. ஒரு சில இடங்களிலே மம்தா போன்ற ஒரு மாநிலங்களிலே அவர் வெளியில் அவர்கள் நீங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு புகார்களை வைத்தீர்கள். ஆனா இப்போ இந்த ட்ரெண்ட் வந்துட்டு இருக்குல்ல, இப்ப சொல்றீங்களே, இப்ப தேர்தல் எவ்வாறு நடத்தப்பட்டிருப்பதாக நீங்க உணர்றீங்க?
சரி, சரியான முறையில தான். அதனாலதான் இந்த இது அந்த புகார்களை எழுப்பிய காரணத்தினால்தான் இது நடந்திருக்கு. அதான் இப்போ சொல்றேன், இந்த வெற்றி இப்பொழுது பறிக்கப்படக்கூடாது என்றால் விஜிலண்டா இருக்கணும். அடுத்த 4 மணி நேரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு எலெக்ஷன் அப்டேட், இப்ப ஏன் ஸ்லோ ஆகிருக்கு, எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு, ட்வீட் போட்டுருக்காரு ஜெயராம் ரமேஷ். இப்ப அடுத்த 4-5 மணி நேரங்கள் ரொம்ப முக்கியம்.
இப்ப ஒருவேளை நீங்க நம்பிக்கைப்படி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் வந்தா பிரதமர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க அறிவிக்கல, அது யாரும் சொல்ல 2019 கூட திமுக தலைவர் ஸ்டாலின் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தார். இப்போது 2024 அப்படி எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் தான் இந்த கூட்டணி தேர்தலை நடத்துகிறது. ஜூன் 1ஆம் தேதி நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கூட திமுக சார்பில் பாலு பேசும்போது ஜூன் 4 இரவு ஜூன் 5 அதிகாலை உடனடியாக முடிவெடுக்கணும், போல் ஆக்ஷன்ஸ் வேகப்படுத்தணும் என்று பேசுகிறார். இந்தியா கூட்டணி இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகான இந்த செயல் திட்டங்களை எவ்வளவு வேகமாக முன்னெடுக்கும்?
உடனடியா இப்பவே தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் அவர்கள்கிட்டயும் பேசுறாங்க. சோனியா காந்தி அவர்கள் வந்து திரு சந்திரபாபு நாயுடுவோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்துட்டு இருக்கிறது. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கும். We are ready for action. We want to ensure India.
நன்றி சார். உங்களோட கருத்துக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.